பாமகவை களமிறக்கிறது அப்படின்ற முடிவை பாஜக எடுத்திருக்காங்க அப்படின்ற அதிகாரப்பூர்வமற்ற செய்திகள் நமக்கு வருது. ஸோ என்ன வியூகம் வச்சிருக்கீங்க இந்த இடைத்தேர்தலுக்கு?
முதல்ல தமிழகத்தில் வந்து நாற்பது தொகுதியிலும் ஜெயித்து விட்டோம், அதனால் வந்து மக்கள் பெருமளவு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு வாதத்தை வைத்தீங்கன்னா, இந்தியாவில் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக வந்திருக்கார். அப்போ இந்தியாவிலையும் எல்லாருமே நல்லா இருக்காங்க, ஒரு குறையும் இல்லை அப்படின்ற ஒரு கருத்து தான் வருது. இப்போ வந்து மேட்டூர் அணையிலேருந்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி எப்பயுமே வந்து காவேரி டெல்டா பாசனத்துக்கு வந்து நீர் திறக்கப்படும். இன்று திறக்கப்படவில்லை, நேற்று ஜூன் பன்னிரெண்டு. அடுத்தது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கார். இந்த மாதிரி கோவையில் சிறு குறு தொழில்கள் வந்து எப்படி இவர்கள் மின் கட்டணத்தை உயர்த்தியதால் அங்கே வந்து விழுந்து கிடக்கிறது, அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்ன ஆகி இருக்கின்றது, இந்த மாதிரி போன்ற பல கேள்விகளை வந்து அவர் கேட்டிருக்கார். இப்போ தமிழகத்தில் வந்து எதில் போட்டி இருக்கோ இல்லையோ, ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய கொலைகள் அதில் வந்து போன மாதத்தை இந்த மாதம் முந்திடுமா இல்லையா அப்படின்ற ஒரு கருத்து தான் மக்கள்கிட்ட பரவிட்டு வருது. அவ்வளவு மோசமாக சட்டம் ஒழுங்கு இருக்கின்றது. ஜனவரி ஒன்றுலேருந்து இன்னைக்கு ஜூன் பதிமூணு வரைக்கும் மொத்தம் நூற்றி அறுபத்தி நான்கு நாட்களில் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொலைகள் நடந்திருக்கின்றன. ஜனவரி மாதம் எண்பத்தி ஏழு, பிப்ரவரி எழுபத்தெட்டு, ஏப்ரல் தொண்ணூற்றி நாலு, மே நூற்றி இருபத்தி ஏழு, ஜூனில் பன்னிரெண்டு நாட்களில் நாற்பத்தி ரெண்டு கொலைகள்.
எதோட புள்ளி விவரத்தை சொல்றீங்க? இல்ல எந்த அடிப்படையில் இந்த புள்ளி விவரங்கள்?
இது வந்து அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கொலைகளுடைய எண்ணிக்கை.
பாஜக நிறைய ரவுடிகள் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த படுகொலைகள் நடக்குது.
நேற்று ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன், நான் குறுக்கிடலை, நான் நான்
இந்த படுகொலைகளுக்கு காரணமே பாஜக தான். பாஜக ரவுடிசம் தானே பண்ணுது. அவங்க இந்த
முடிச்சிட்டோம்
குறுக்கிடலை.
படுகொலைகளை முன்னெடுத்துறாங்க
நீங்கள் பேசும்போது
முடிச்சிட்டோம் அவர் முடிச்சிட்டோம் திரு வன்னியரசு.
நிறைய வந்து. இல்ல இல்ல இருங்க, ஒரு படுகொலை நீங்க அதுக்கு ஆதாரத்தை சொல்லுங்க.
நீங்கள் பேசும்போது நான் குறுக்கிடலை.
இந்த படுகொலைகளுக்கு என்னென்ன எந்த இடத்துல நடந்துச்சு ஊரு சொல்லுங்க, எந்த எவ்வளவு பேர் இறந்துருக்காங்க சொல்லுங்க.
இது இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்க, நீங்க இல்லைன்னு சொல்லுங்க.
அதாவது போய் அதாவது பாஜக எப்பவுமே என்னன்னா சும்மா அடிச்சு விடுறது.
இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை செய்தி தான் நான் படிக்கிறேன். நான் இல்லை,
சரி,
படுகொலை நீங்க ரவுடிகளை வந்து நீங்க ஓபிசி
நான் சரி,
இல்ல நான் அதுதான் நான் எது
சமுதாயத்தினுடைய இருங்க ஒரு ஒரு செய்தி
இந்த
அடிப்படையில இந்த புள்ளி
சொல்றேன்.
கொலை
விவரம் நான் கேட்டேன்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான ரவுடி ஓபிசியினுடைய தலைவர், இன்னொரு ரவுடி வந்து எஸ்சினுடைய தலைவர்.
அப்படி பார்த்தா விசிகால எவ்வளோ ரவுடி இருக்காங்க, எவ்வளோ பேர் சிறையில் இருக்காங்க, அதெல்லாம் லிஸ்ட் எடுத்தோம்னா விசிகால
ரவுடிகளை வந்து வச்சுக்கிட்டு நீங்க வந்து எப்படி நீங்க வந்து நடத்துறீங்க, எப்படி வந்து செய்றீங்க?
இல்ல நம்ம நம்ம இல்ல தலைப்பை தாண்டி போக
எல்லாருமே அப்படித்தான் இருப்பாங்க. அது வேற
ரவுடியே
வேண்டாம், தலைப்புக்குள்ள
விஷயம். இல்லை, நான்
கட்சியினுடைய ரவு
வந்துடலாம். இல்ல
குறுக்கிடலை. நீங்க பேசும்போது ஒரு நியாயமான விவாதம்னா என் கருத்தை பேசும்போது
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு கட்சியினுடைய இருங்க ஏங்க இருங்க
இல்ல நம்ம தலைப்புக்குள்ள
என்னை பேச விடுங்க.
நீங்க சொல்றதுக்கு ஆதாரத்தை சொல்லுங்க முதல்ல.
வந்து இல்ல
நீங்க இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுங்க.
இருங்க நான் சொல்றேன் கேளுங்க.
இல்ல நான் நான் அவர்கிட்ட கேக்குறேன் திரு
ஒரு ஒரு
திமுக இருக்காங்களே, கேஸ் போடுங்க போய்.
வன்னியரசு, அவர் பேசி முடிச்சிட்டோம்.
ஒரு கட்சியினுடைய இருங்க ஒரு கட்சி இது இது வந்து இது அள்ளி விடுறது.
நான் சொன்ன நம்பர் தப்பா இருந்தா நீங்க கேஸ் போடுங்க. நீங்க கேஸ் போட்டுக்கோங்க, உங்களுக்கு தான் கேஸ் போடுறது.
நீங்க ஆதாரத்தை சொல்லுங்க. இது ஏங்க நீங்க இதை சொல்லும் போது இந்த இடத்துல நடந்துச்சு பேரு எல்லாத்தையும் சொல்ல
சரி, ஓகே ஓகே
ஆமா,
சொல்லுங்க.
ஓகே, உங்களோட சந்தேகத்தை
நானூத்தி
ஆ அதை நீங்க பேசுங்க.
எழுப்பிட்டீங்க, நீங்க பேச முடிச்சிருங்க.
அதான் நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கொலைகளையும் பட்டியலிட முடியுமா எனக்கு கொடுக்கக்கூடிய டைம்ல?
சும்மா போற போக்குல சொன்னா ஒரு ஒரு பயங்கரவாதி இந்த நாட்டில் வந்து பிரதமரா இருக்கிறாருன்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு சொல்றாரு.
நேற்று என்னுடைய வீட்டுக்கு பாருங்க, இந்த மாதிரி பேச்செல்லாம் வந்து நான்
அப்படி ஒரு பயங்கரவாதியை
இல்ல இத
ஒத்துக்க மாட்டேங்க.
வந்து நீங்க மோடியை வச்சுக்கிட்டு
இத நம்ம இல்ல
எங்க
இல்லைங்க இருங்க,
இல்ல
இவரே இவர் மேல எவ்வளவு கேஸ் இருக்கு முதல்ல?
என் மேல இருக்குங்க
இல்ல தனிப்பட்ட
இவர் என்ன கேஸ்ல இருக்காரு?
மக்கள். நீ இருங்க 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 நான்
தனிப்பட்ட மோதலாக போக
பிரதமர்
சொல்றேன்.
வேண்டாம் திரு எஸ் ஜி சூர்யா.
பயங்கரவாதி பயங்கரவாதின்னு மூன்றாவது முறை
உங்க மேல ஏன் உங்க
இல்ல
சொல்லிட்டார்.
இருங்க நான் சொல்றேன்.
விசிகா கட்சியோட லட்சணம்
தனிப்பட்ட தனிப்பட்ட மோதலா வேணாம், கருத்து
ஏங்க
தமிழர்களுக்கு தெரியாதா?
கருத்தால. இல்ல
அதாவது இருங்க
கட்ட பஞ்சாயத்து
இல்ல
ஏங்க அதாவது
கட்சியை நடத்திட்டு பிரதமரை பத்தி பேசுறாங்களா?
இல்ல இல்ல இதை இதை நம்ம தலைப்பை தாண்டி
பாலியல்
விசிகா
போயிட்டு
பாலியல் ஜல்சா கட்சினா
பெயரே
இருக்கோம், தலைப்பை
யாரு?
கட்ட பஞ்சாயத்து
தாண்டி போயிட்டு இருக்கோம்.
இருங்க
கட்சி.
இல்ல
கட்ட பஞ்சாயத்து
இருங்க எவ்வளவு எவ்வளவு
தேவையில்லாத பேச்சுகள் வேண்டாம்
கட்சி, நாடக
பேர் பாஜக
நான் நினைக்கிறேன்.
காதல் கட்சின்னு ஊர்ல
பாஜக வந்து இருங்க இருங்க
திரு திரு
இருக்கிற எல்லாருக்குமே
ஏங்க
வன்னியரசு, இல்ல அவருக்கு
தெரியும்.
ஒரு
வாய்ப்பு கொடுத்திருக்கேன்,
இல்ல இல்ல,
இருங்க நான் என்ன
அந்த
இது வந்து
சொல்றேன், ஒரு ஒரு ஒரு
நேரம் அவர் கருத்தை பேசி
அநாகரிகமான செயல்,
புள்ளி விவரங்கள் சொல்.
முடிச்சிட்டோம்.
ஏங்க அநாகரிகத்துடைய உச்சம் நீங்க.
அநாகரிகமான செயல்,
இல்ல,
ஒரு பயங்கரவாதி
அநாகரிகமான
தனிப்பட்ட
வந்து மோடி
செயல் இது.
தனிப்பட்ட
ஏங்க
பயங்கரவாதி வந்து
கருத்துக்கள் வேண்டாம்,
நீங்களே ஒரு கொலை
இந்தியாவுடைய பிரதமர் இருக்காரு. ஒரு
தனிப்பட்ட எதிர் கருத்துக்கள்
குற்றவாளி, எல்லா
பயங்கரவாதி கொலைகாரன்
வேண்டாம். திரு வன்னியரசு,
குற்றவாளி, உங்க மேல எவ்வளவு
எல்லாமே கட்சியில இருக்கிறாங்க.
திரு எஸ் ஜி சூர்யா,
என்ன உங்க என்ன நடத்துறாங்க
வழக்கு இருக்கு, நீங்க கடத்தும் போது
இல்ல
கட்சியா?
என்ன வழக்கு போடப்பட்டது, எவ்வளவு நாள் சிறையில் இருந்தீங்க,
இல்ல
எல் எல் ஏங்க நான் ஏங்க நான்
நீங்க ஒரு சமூக விரோதி, இது எல்லாமே
திரு
சமூக விரோதி தான்.
ரெக்கார்ட்ல இருக்கு.
திரு எஸ் ஜி Suryah, Thiru S G Suryah,
நீங்க பிரதமர் பத்தி பேசுறதுக்கு அருகதை கிடையாது.
ஒரு ஒரு
Thiru S G Suryah,
உங்களுக்கோ உங்க கட்சியில
பயங்கரவாதி ஒரு பயங்கரவாதி நான் சொல்லல.
Thiru S G Suryah, இல்ல, சரியான சரியான வார்த்தைகளை பயன்படுத்துவோம்.
யாருக்குமோ அருகதை கிடையாது. உங்களுக்கோ ஏங்க
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்லலைங்க,
திரு எஸ் ஜி சூர்யா, தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம்,
பயங்கரவாதின்னு பிரதமர் சொல்றாரு, அவர்
சந்திரபாபு நாயுடு சொன்னதுங்க.
தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம்.
கட்சியோட லட்சணம் எங்களுக்கு தெரியாதா?
ஏங்க சந்திரபாபு நாயுடு சொன்னது.
இவங்க கட்சி லட்சணம் தெரியாதா?
இல்ல நம்ம இல்ல நம்ம
சமூக விரோதிகளின் கூடாரமே
ஏங்க சந்திரபாபு
விடுதலை சிறுத்தைகள்
விசிகா தான்.
சந்திரபாபு
கட்சியை பத்தி நம்ம பேசல.
இவருமே ஒரு சமூக விரோதி தான்.
நாயுடு சொன்னது. அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
இல்ல இப்படி திரு எஸ் ஜி சூர்யா, திரு எஸ்
ரெண்டாயிரத்தி ஏழுல எதுக்கு கைது செஞ்சாங்க? என்னத்தை கடத்தினாரு இவரு?
ஏங்க
ஜி சூர்யா,
மக்கள் கிட்ட சொல்லாமா?
ஏங்க சொல்லு பேசுங்க.
எதுக்கு கைது செஞ்சாங்க?
இல்ல
என்ன கடத்தினாரு?
ஏங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
இல்ல இல்ல அவர் நிறுத்திட்டாரு.
என்ன சமூக விரோதி? ரெண்டாயிரத்தி ஏழுல திமுக ஆட்சி தான்
ஏங்க
இல்ல இல்ல என்னோட
இருந்தது. Saravanan அவர்கள் ஆட்சி இருக்கும் போதுதான்
மேடம் இங்க பாருங்க, நான்
கேள்விக்கு என்னோட
இவரு கைது செய்யப்பட்டார்.
இருங்க, நான் நான்
கேள்விக்கான பதிலுக்கு வந்துடலாம். திரு எஸ் ஜி சூர்யா,
நான் பேசும்போது
கேட்டது அதனுடைய புள்ளி
பாமகவை
குறுக்கிட்டு
விவரங்களை தான் கேட்டேன்.
ஏன் நீங்க முன்னிறுத்துனீங்க அப்படின்றதுக்கான பதிலை மட்டும் சொல்லுங்க.
நான் பேசும்போது இல்ல இல்ல நான்
மற்ற கட்சிகள் பத்தி நாம இப்ப பேச வேண்டாம்.
மேடம் இங்க பாருங்க, நான் கேட்டது புள்ளி விவரங்களை தான் கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லணும்.
என்னுடைய கருத்து தான் நான் சொல்லி
சரி, இல்ல அவருக்கான வாய்ப்புல அவர் பேசி முடிச்சட்டும்.
அதிகாரப்பூர்வமா வந்திருக்கக்கூடிய தகவல்.
அடுத்த சுற்றுல வரும்போது அதற்கான பதிலை நீங்க கொடுக்கலாம்.
நேற்று நேற்று நான் வசிக்கக்கூடிய திருவான்மியூர் பகுதியில் ஒரு இருபத்தி ஒன்பது வயது வழக்கறிஞர் ஓட ஓட வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
திரு வன்னியரசு சொல்லுங்க. இல்ல நம்ம நீங்க
இதுதான் சட்டம் ஒழுங்கு இங்க இருக்கக்கூடிய நிலைமை.
அதை தான் சொல்றேன். அதை கொலை செஞ்சது பாஜக காரன் நான்
இங்க இருக்கக்கூடிய
இல்ல
சொல்றேன். நான்
நிலைமை
நான் என்னோட
பாஜக சேர்ந்த ரவுடின்னு சொல்றேன்.
விசிகாக்காரன் நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கொலைகளை செய்தவர்கள் விசிகா நிர்வாகிகள்.
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. பேசுங்க. ஏங்க அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
அதை திமுக அரசு மூடி மறைக்கிறது.
ஏங்க
இப்படியும் நான் சொல்றேன், அது நீங்க ப்ரூவ் பண்ணிக்கோங்க.
இல்ல ஆதாரம் இல்லாம நீங்க ஏதாவது இது இங்க
இல்லைன்னா இப்போ
இல்ல
பாருங்க, ஒரு விவாதம்னா இடைத்தேர்தல் பத்தி விவாதம்னா
இடைத்தேர்தல்னு வரும்போது இடைத்தேர்தல்னு
அத அத தான் நானும்
பேசுங்க.
வரும்போது இப்ப இடைத்தேர்தலுக்கு நான் வந்துடுறேங்க.
கேக்குறேன். நீங்க தொடர்ந்து சொல்லுங்க.
ஆ அதை பேசுங்க.
ஓகே சொல்லுங்க.
எங்களுடைய கட்சி இல்ல இல்ல நீங்க சொல்லக்கூடாது நான் என்ன பேசணுன்றத.
ஏங்க சும்மா வந்து ஏதாவது
நீங்க
தமிழ்நாட்டுல
பேசிட்டு இருக்காதீங்க.
வந்து ஒரு நீங்க
ஏங்க நீங்க
தமிழ்நாட்டிலே நடந்த கொலைகளை பத்தி
வந்து நீங்க என்ன
பேசவே முடியாது, பாத்துருவோமா?
பேசுறாரு.
கட்சி நடத்துறீங்கன்னு தெரியும். கட்ட
கட்சி ஏங்க
திரு
பஞ்சாயத்து கட்சி நடத்திட்டு
கட்ட பஞ்சாயத்து நீங்க
இல்ல திரு எஸ் ஜி சூர்யா,
நீங்க வந்து எங்க கிட்ட பேச
நடத்துறீங்க, பாலியல் வன்முறை
மீண்டும் மீண்டும் இல்ல
வேண்டாம்,
நடத்துறீங்க. நீங்க கட்சியை
தேவையில்லாத
மக்களுக்கே தெரியும்
பத்தி பேசாதீங்க.
விவாதத்துக்குள்ள போறீங்க.
திமுக ஆட்சியில
திரு எஸ் ஜி
பாலியல் ஜல்சா கட்சி
எவ்வளவு விசிகா
சூர்யா,
பாஜக, பாலியல் ஜல்சா கட்சி என்னது
நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க,
வேணாம் சார், சரியான வார்த்தைகளை
வெளிப்படையா பேசுறாங்களா இல்லையா?
எவ்வளவு கொலை கற்பழிப்பு
பயன்படுத்தலாம்.
ரவுடிகளை வச்சுக்கிட்டு
எல்லாம் உங்க
இல்ல
இருக்கிறாங்க.
கட்சிக்காரங்க பண்ணிருக்காங்கன்னு.
பதிலுக்கு பதில் பேசணும்னு சொல்லி கட்சிகளை பேசுறேன்னு சொல்லி நீங்க உங்களோட வார்த்தைகளோட தரத்தை குறைச்சுக்கிறீங்கன்றதை நீங்க உணர்வீங்கன்னு நான் நம்புறேன்.
இல்ல இல்ல நீங்க என்ன நான் கேட்டது என்ன இருக்கு? சும்மா ரவுடிசம் பண்ணக்கூடாது இங்க வந்து.
திரு எஸ் ஜி சூர்யா, பாமகவை ஏன் முன்னிறுத்துறீங்கன்ற கேள்விக்கான பதில மட்டும் உங்களோட பதில சொல்லுங்க.
அதுதான் அதுதான் நீங்க இன்னும் அதிகாரப்பூர்வமாக முடிவு அறிவிக்கவில்லை. இப்போ ஒரு கூட்டணியோடு தேர்தலை சந்தித்திருக்கிறோம். இந்த கூட்டணி தொடர வேண்டும் என்று விருப்பப்படுகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மூன்றாவது சக்தியாக வர வேண்டும் என்ற விருப்பத்தினை எங்களுடைய தலைவர் தெரிவித்திருக்கிறார். அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வரும். ஏன் போட்டி போடுகிறேன் என்றால் அந்த பகுதி வந்து பாமக எங்கள் கூட்டணி கட்சி வலிமையாக இருக்கக்கூடிய பகுதி. இதுவே கோயம்புத்தூர் பகுதியிலேயோ கன்னியாகுமரி பகுதியிலேயோ ஒரு இடைத்தேர்தல் வந்திருந்தால் நாங்கள் அதில் போட்டியிட்டு எங்கள் கூட்டணி கட்சிகள் ஆதரவை கோருவோம். இருந்தாலும் அது இறுதி அறிவிப்பு வர வேண்டியது இருக்கு. ஆனால் இங்கே இடைத்தேர்தல்கள் எப்படி நடக்கின்றன அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்ல வேண்டும். திருமங்கலம் ஃபார்முலான்னு இந்தியாவுக்கு உருவாக்குனதே திமுக ஆட்சி தான். அப்போ என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இவ்வளோ பெருமையாக பேசுறாங்க. கொட்டகைகளை அமைத்து மக்களை அடைத்து எப்படி வாக்கு பெறப்பட்டார்கள்?
இல்ல இப்ப இங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, மற்ற மாநிலங்கள்லயும் இடைத்தேர்தல் நடக்குது. அப்ப அது மீதும் இதே மாதிரி சந்தேகத்தை எழுப்பலாமா?
நிச்சயமா நிச்சயமா எழுப்பலாம். நான் இங்க இருக்கிறதுனால இங்க இருக்கிறது பேசுறேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எப்படி மக்களை முதல் முறையாக திருமங்கலம் ஃபார்முலா மாதிரி கொட்டகைக்குள்ள காலை முதல் இரவு வரை அடைத்து பணம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து அவர்களை வந்து ஓட்டு வாங்கினாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆகையால் இங்கே எப்படி இடைத்தேர்தல் நடக்கப் போகிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். KC Palanisamy அவர்கள் சொன்ன மாதிரி வாக்கு வித்தியாசத்தில் திமுக ஒன்றும் ரொம்ப ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வித்தியாசத்தில் அதிகமாக இல்லை இப்போ சமீபத்தில் நடைபெற்ற தேர்தலில். ஸோ அந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்து பார்ப்போம். ஆனால் நிச்சயமாக திமுக கூட்டணிக்கும் எதிர்த்திருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் வலுவாக ஒரு போட்டியை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராகி இருக்கிறோம் இந்த இடைத்தேர்தலில்.
அதான் அப்போ அதுலதான் பாமக அப்படின்றத முன்னிறுத்துறது மூலமா அந்த போட்டியோட திசை என்பது மாறும் அப்படின்னு பாஜக நினைக்குதா?
இல்லை இல்லை திசை மாறுதுன்றது நான் சொன்ன மாதிரி அந்த இடத்துல வலிமையாக இருக்கக்கூடிய எங்கள் கூட்டணி கட்சி பாமக தான். அந்த ஒரு காரணத்துக்காக அவர்களை
திரு சரவணன் பேசும்போது சொன்னாரு, இப்போ அதிமுக தோக்கணும்னு நினைக்கிறது வந்து திமுக விட பாஜக தான் ரொம்ப அதுல ஆர்வமா இருக்காங்கன்னு சொல்றாரு.
அப்படி இல்லை, பாஜகவுக்கு வந்து எல்லா மாநிலங்களிலும் முதல்ல இப்போ மூணாவது இடத்திலிருந்து நேரடியாக முதலிடம் வருவது சவாலான விஷயம், கஷ்டமான விஷயம். முதல்ல இரண்டாவது இடத்திற்கு வர வேண்டும், அதற்கு அடுத்ததான் ஒன்றாவது இடத்திற்கு வர வேண்டும். இப்போ நாங்கள் மூணாவதாக தான் இருக்கோம். எங்களுடைய எய்ம் வந்து இரண்டாவது இடத்தை பிடிக்க வேண்டும் என்பது, அதற்கப்புறமா தான் முதல் இடத்திற்கு வர முடியும். அதனால பிராக்டிக்கலாக பார்க்கும்போது இந்த கூட்டணியை நீண்ட காலத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு நாங்கள் வந்து முடிவெடுத்திருக்கிறோம்.
ஆனா களமிறக்கப்படக்கூடிய பாமக வெற்றியை வசமாக்கும்னு சொல்றாங்க, ஆனா நீங்க இரண்டாவது இடம்னு சொல்றீங்களே.
அதன் அடிப்படையில் இல்லை இல்லை நான் சொல்றது இங்கே ஆதரிக்கிறதுக்கான காரணம் நான் சொல்கிறேன். இப்போ அவங்க சொன்னாங்க பிஜேபி வந்து நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் திமுக அதிமுக மட்டும்தான் இங்கே போட்டி போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பனிரெண்டு தொகுதிகளில் இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கோம் என்றால் இங்கே மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். அதன் முடிவு இந்த இடைத்தேர்தலில் மிக நிச்சயமாக தெரியும். நாங்கள் கூட்டணியாக சந்தித்து இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது.
ஓகே சரி, திரு கலை உங்களுக்கான வாய்ப்பு கொடுக்கணும், ரொம்ப சுருக்கமா ஒரு வரியில முடிச்சிருங்க.
ரொம்ப சுருக்கமா ரொம்ப சுருக்கமா என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இப்படி இருக்கு அப்படின்றாங்க. ஜம்மு காஷ்மீரில் தொடர்ந்து நான்கு நாட்களாக வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. பிரதமர் வந்து அதை பற்றி ஒரு கருத்து கூட சொல்ல மாட்டார். குவைத்தில் இறந்து போனாங்க, அதற்கு கருத்து சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி போர்ச்சுகலில் வந்து ஃபாரஸ்ட் ஃபயரில் இறந்து போனாங்க, அதுக்கெல்லாம் கருத்து சொன்னார்.
சரி,
இப்போ என்ன பண்ணுறாரு, இத்தாலிக்கு போகிறேன்றாரு. இது என்ன, எப்படி இப்படித்தான் ஒரு பிரதமர் வந்து ஒரு தீவிரவாதிகள் தாக்குதல் நடக்கும் பொழுது எதை பற்றியும் கவலைப்படாமல் அதை பற்றி மக்களுக்கு வந்து என்ன ஒரு சொல சொல்றது போல, இல்லை அந்த விக்டிம்ஸ்க்கு வந்து அவர்களுடைய மனம் இது பண்ணுறது மாதிரி ஏதாவது ஒரு கருத்து சொல்வாரா, அவங்கள பார்ப்பாரா?
ஓகே, சரி சரி, ஓகே ஓகே, சரி,
அதெல்லாம் கிடையாது. ஏன்னா பார்த்தா அந்த இதற்கு வந்து இவர்தான் காரணம்னு சொல்லி சொல்லிடுவாங்கன்ற காரணத்தினால இப்படி செய்து கொண்டிருக்கிறார்.
ஓகே ஓகே, சரி, point taken, point taken, okay,
இப்படிப்பட்ட பாஜகவினர் வந்து இங்கே வந்து சட்டம் ஒழுங்கை பற்றியெல்லாம் பேசலாமா?
சரி, ஓகே, பாயிண்ட் டேக்கன்.
இல்லை, அதற்கு ராணுவம் பதிலடி கொடுத்து இரண்டு தீவிரவாதிகளை கொண்டிருக்கிறது.
திரு கலை, இல்ல அடுத்த சுற்றுல நீங்க பதில் சொல்லலாம். இல்ல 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 இல்ல,
இத்தாலிக்கு போறது வந்து நாலு மாசத்துக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ண ஒரு அப்பாயின்மெண்ட், அதனால போயிருக்காங்க.
இட்டா ராகுல் காந்தி தேர்தல் முடிஞ்சவொடனே இத்தாலிக்கு போயிடுவார்.
சரி,
நாங்கள் ராகுல் காந்தி இன்னைக்கு இத்தாலிக்கு யாரு போறான்னா தர நரேந்திர மோடி அவர்கள் போறாரு.
ஏ ஓகே ஓகே ஓகே, இல்ல நம்ம தலைப்பை தாண்டி போக வேணாம். திரு கலைக்கான.